இலங்கை கடற்படை, மாலைத்தீவு கரையோர பாதுகாப்பு படை புலனாய்வு தகவல் பரிமாற்றத்துடன் இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
Black Light Go Pocket Perfume இளைஞர்னா தைரியமான பயணம் இது.
இதன் பயனாக மாலைத்தீவு கடற்பிராந்தியத்தில் அசேன் புதா எனும் இலங்கை ஆழ்கடல் மீன்பிடி படகு உள்ளிட்ட படகு பிரவேசித்துள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. அதில் ஏதேனும் இயந்திர கோளாறு அல்லது அனர்த்தம் காரணமாக அங்கு பிரவேசித்துள்ளதா என்பதை உறுதிப்படுத்துமாறு மாலைத்தீவு கரையோர பாதுகாப்பு படைக்கு கடற்படை அறிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் செயற்பட்ட கடற்படை இது தொடர்பான தகவல்களை ஆராய்ந்து உறுதிப்படுத்தியுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான படகொன்றே குறித்த படகு என உறுதியாகியுள்ளது. இதன் அடிப்படையில் தகவல் பரிமாற்றத்தின் பின்னர் படகை கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. அங்கிருந்து முன்னூற்று நாற்பத்தி நான்கு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் நூற்று இருபத்தி நான்கு கிலோகிராம் கொக்கைன் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஐந்து சந்தேக நபர்களும் மாலைத்தீவு கரையோர பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் இருபத்தோரு வயதுக்கும் முப்பத்தேழு வயதிற்கும் இடைப்பட்ட தெவிநூர மற்றும் திருகோணமலை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்களாவர். இந்த போதைப் பொருள் இலங்கைக்கு எடுத்து வர திட்டமிடப்பட்டிருந்ததா அல்லது வேறு ஒரு நாட்டுக்கு எடுத்துச் செல்ல இருந்ததா என்பது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது.